எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். செம ஃபன்னாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. இவங்க ஜூஸை குடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரு கூடயும். அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து வராங்க. என்ன நீ ஒரு மாதிரியா இருக்க, என்ன ஆச்சு, உன் பேச்சு உன் நடவடிக்கை எதுவும் சரியில்லை. அதுவா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும்ல. ஆமாம் சுடர் பிடிக்கும். ஓ என்னமோ ஒன்று சாப்பிட்ருக்கா போல இருக்கு, எப்படி இவ சாப்பிடுவா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் இந்துமதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற. நீ ரூமுக்கு போமா, யாரும் உன்னை பார்த்தா தப்பாக நினச்சிட போகிறாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க நம்ம இந்துமதி ஆவி. அப்பன்னு பார்த்து நீங்கள் என் மேலே ரொம்ப அன்பு பாசம் வச்சுருக்கீங்க, அதனால தான் இப்படி பேசுகிறீங்க. ஆனால் நான் உங்களை இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட ஹக் பண்ணதில்லை, நான் இப்போ உங்களை ஹக் பண்ண போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் பண்ணி தான் தீருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஹக் பண்ணோன்னே அவங்கள தான் பண்ண முடியாதுல்ல. அவங்க பின்பக்கமாக வந்து நிற்கிறாங்க. சுடருக்குள்ளே போயிட்டு அப்படியே பின்பக்கமாக வந்து நிற்கிறாங்க. என்னடா அது அவங்கள காணோம், என்ன நீங்கள் ஏன் பின்பக்கம் வந்து நிற்கிறீங்க, ஒன்றும் புரியலையே. வேணாம் சுடர் வேணாம், இல்லை நான் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டணும்ல, அப்படி இருக்கும்போது நான் உங்களை ஹக் பண்ணி தான் தீருவேன்னு சொல்லி திருப்பி இங்கிட்டு வந்து ஹக் பண்ணுறாங்க. பார்த்தா திருப்பி வந்து முதுகு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் அவ்வளோதான், நம்மளை வந்து காமெடி ஆக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம யார் என்ன ஏதுன்னு அவளுக்கு தெளிவாகவே வந்து புரிய வந்துடும். நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பின்னாடியே போய் எஸ்கேப் ஆயிடுறாங்க நம்ம இந்துமதி ஆவி. அந்த இடத்துலேருந்து பசங்களாம் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னோட நடவடிக்கைலாம் வேற மாதிரி இருக்குது. ஏய் பசங்களா ஒழுங்காக படிச்சிங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன இப்படி வந்து இருந்துக்கிட்டு இருக்க, ஒன்றும் புரியலையேன்னு அஞ்சலி பாப்பா வந்து கேள்வி கேட்டோன்னே, அதுவா அஞ்சலி, ஃபஸ்ட்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சேன்னா நல்லா இருந்துச்சா, இன்னொன்று குடிச்சேன்னா அது இன்னும் நல்லா இருந்துச்சா, அதுக்கப்புறம் தான் பறக்கிற மாதிரி ஃபீலிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடர். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அஞ்சலி நீ என்ன ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்க, இனிமேட் பேசவே கூடாது சரியா, தேவையில்லாத விஷயத்துக்கு வாயே திறக்கக்கூடாது, படிப்பில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். காவியா கேம்லாம் எதுவும் விளாடக்கூடாது, ஒழுங்காக படிக்கணும். கவினே நின்னப்பா சட்டை பட்டன்லாம் திறந்துருக்கு, சட்டை பட்டனை போடு. ஓ அஞ்சலி நீ வந்து இவங்க எல்லாருக்கும் நீ தான் ஹெட்டா, தொலைச்சி போடுவான்னு தொலைச்சி அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப, அபி மேக்கப்லாம் போட்டிருக்க, ஸ்கூல் பொண்ணு தானே நீ, எதுக்கு நீ இவ்வளோ மேக்கப்லாம் போடுற, அதெல்லாம் ரொம்ப தப்பு, இவளுக்கு என்னமோ ஆச்சு அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, எப்படி இருந்தாலும் எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லும்போது உன்னை ராமையா வந்து கூப்பிட்றாங்க, பின்னாடி திரும்பி பாருன்னொன்னே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்துலேருந்து. திருப்பி வீட்டுக்குள்ளே வராங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க போல இருக்கு. சுடர் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராமையா வந்து பார்த்துட்டாங்க. ஐயையோ இந்த மாதிரி கோலத்தில் வந்து யாரும் பார்த்துட்டா என்ன பண்ணுறது, என்ன பண்ணானோன்னே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சேனான்னு சொல்லி இப்போ பறக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அந்த டைலாக்கை வந்து மாற்றாமல் அப்படியே வந்து ரைமிங்காக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சுடர். சொல்லி முடிச்சோன்னே அச்சச்சோ யாரோ வந்து கலந்து வச்சுருக்காங்க, அதை வந்து தெரியாமல் வந்து குடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமையா. அந்த இடத்துல ஒரு பக்கம் கனகவேலு பாட்டி வந்து வந்துடுறாங்க, எழிலோட அம்மா. அவங்க வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ அம்மா வந்து பார்த்தா என்ன ஆகும் தெரியலையேங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ராமையா.
கனகவல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க, திருப்பியும் நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சேன்னா நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி நாலு வாட்டி அந்த டைலாக்கை சொல்லி குடிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ பறக்கிற மாதிரி இருக்குது. அம்மா யாரோ ஒருத்தவங்க கூல்ட்ரிங்க்ஸில் வந்து கலந்து வச்சுருக்காங்கம்மா, அவங்க போயிட்டாங்க போல இருக்குது, அது கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு நினச்சி இவ குடிச்சிட்டா. அச்சச்சோ என்னப்பா அது இப்படி ஆயிடுச்சு, யாருக்கும் தெரிஞ்சால் சத்தம் போட போகிறாங்க, நீங்கள் வந்து ரூமுக்கு வந்து போங்கன்னொன்னே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, நீங்கள் என்னை எப்போதும் நல்லா இருக்கணும் தான் நினைப்பீங்க, அதனால தான் நான் இப்போ உங்கள் காலில் வந்து விழுவுறேங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து காலில் வந்து விழுவுறாங்க. ராமையா யாரு கண்ணிலையும் படாமல் இவளை கூட்டிகிட்டு போப்பா, ஏதாவது பிரச்சனையாயிட போகுதுன்னொன்னே அப்படியே மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ராமையா அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான பாட்டை வந்து பாடுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சு நீங்கள் சொல்லலாம் அந்த சீன்லாம். செல்விக்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க, இவளை என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, ரூமுக்குள்ளே வந்து பூட்டி தங்க வை சரியா, இவ வெளியே வரக்கூடாது, சரி ராமையா நான் பார்த்துக்கிறேன்னு ராமையா மட்டும் கீழே இறங்கி போகிறாங்க. செல்வி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நம்ம நினச்ச காரியம்லாம் ஈஸியாக வந்து நிறைவேறிடும் போல இருக்கே, நீங்கள் சொன்ன ப்ராஜெக்ட் இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு, மனோகரி சொன்ன மாதிரியே உங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்தனால தான் இப்போ இப்படி இருக்காங்க, இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு இவளால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. இப்போ என்ன மனோகரி வரப்போகிறாளா, மனோகரிக்கு தான் இவ்வளோ பெரிய நிச்சயதார்த்த ஏற்பாட்டெலாம் நடக்குதா, நான் நிப்பாட்டுறேன்னு சவால் விட்டுருந்தேனே, அடா பாவி இந்த மாதிரி நேரத்தில் கூட இவ்வளோ தெளிவாக வந்து யோசிக்கிறாளே, இதுவே கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காமல் இருந்தால் இவ எவ்வளோ தெளிவாக இருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. இப்போ என்ன மனோகரியை வந்து ராஜ மரியாதை கொடுத்து அப்படியே கீழே வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா பல்லாக்க வச்சு, அதுக்கு நீ தான் முன்னோட்டம் பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கியான்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க செல்வியை. செல்வியை வந்து பேச்சு வாக்கில் அப்படியே கணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்ன இங்கே சத்தம் மேடம், உங்களுக்கு இதான் கல்யாணம் பண்ணுற வயசா, என்ன மேடம் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, இதில் காதில் வைரத்தோடு மூக்குத்தி ஜுவல்லரிஸு ஏகப்பட்டதெல்லாம் போட்டிருக்கீங்களே, ஓ பாடுறா இடுப்பில் வந்து ஒத்தியானம் வேற கட்டியிருக்கீங்களா, சரி சரி இதெல்லாம் யார் வீட்டு பணம், எழிலோடது தானே, எவன் கேட்குறதுக்கு ஆள் இருக்கா, செம்மையாக காமெடி பண்ணுறீங்களே மேடம், நானும் பார்க்குறேன் நீங்களும் வந்து கோடீஸ்வரங்க கோடீஸ்வரங்க சொல்கிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட பணம் காசு இருக்கா இல்லையான்னு கூட தெரில, எழிலோட நகையை தான் மாட்டியிருக்கீங்கிற மாதிரி செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. ஏய் என்னை கடுப்பேத்தாத, இது என்னோட என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்தம், நீ இங்கேருந்து மரியாதையாக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஓ அப்படிங்களா, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பசங்களை இந்த வீட்டை விட்டு பத்திரமா வேற ஒரு இடத்துல வந்து சேர்த்து இந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் இருக்கிற வரைக்கும் இது மாதிரிலாம் நடக்க விட்டுருவேனா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நான் முதல்ல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன்னா நல்லா இருந்துச்சா, இன்னொரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன்னா அதை விட நல்லா இருந்துச்சா, இப்போ பறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படியே வந்து திருப்பி செல்வியை வந்து கன்னத்திலேயே புளிச்சு புளிச்சுன்னு அடிக்கிறாங்க. அப்போ நம்ம பார்த்து நம்ம எழில் வந்து வந்துட்டாங்க. பாத்தியா இவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு, இவ இப்படியெல்லாம் செய்ய மாட்டாளே, யாரோ வந்து மிக்ஸ் பண்ணதை இவ எடுத்து சாப்பிட்டா போல இருக்கு, அதுவும் கூல்ட்ரிங்க்ஸில். அச்சச்சோ எப்படி இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து நடந்துச்சு, சார் என்ன தெரியுமா ஆச்சு சார் அப்படின்னு சொல்லி திருப்பி எழில்கிட்ட அதே மாதிரி டைலாக்கை சொல்லும்போது செல்வி வந்து கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் நினச்சி வந்து கஷ்டப்படுறாங்க செல்வி. அச்சச்சோ என்னது என்னையே கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கா, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது சார் பத்திரமா கொண்டு போய் ரூமில் விட்டுறணும் சார், இல்லாட்டி என்ன தான் சார் அடிச்சுக்கிட்டே இருக்கா, இது வரைக்கும் இந்த டைலாக் சொல்லும் போதெல்லாம் என் கன்னத்தில் மூணு வாட்டி அடிச்சிட்டா சார், இனிமேட்லாம் அடியெல்லாம் என்னால் வாங்க முடியாதுங்கிற மாதிரி செல்வி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர்லாம் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் தான் தப்பு நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரூமில் கொண்டு போய் விடலான்னு இருக்காங்க எழிலு மனோகரி செல்வின்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.